Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். நீங்கள் திருவாதிரைனாலே நீங்கள் ராகு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக அதையும் நம்ம கணக்கில் எடுக்கிறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு பகவான் மே 1ஆம் தேதி 2024 வருஷம் புதன்கிழமை மத்தியானம் சுமார் 1 மணிக்கு மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். அங்கே ஒரு வருஷம் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 3 நட்சத்திரங்கள் வழியாக தான் அவர் பெயர்ச்சி ஆவார், பலன்களை கொடுப்பார். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இடையில ஒரு 4 மாதம், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி 2024 வருஷத்துலேருந்து 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் சுமார் 4 மாதம் அந்த ரிஷபராசிலே அவர் வக்கரமாகிறார், வக்கர நிவர்த்தி ஆகிறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய நட்சத்திரநாதன் திருவாதிரை நட்சத்திரநாதன் ராகு பகவானையும் கணக்கில் எடுத்து இந்த வருஷம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு இந்த வருஷம் நீங்கள் எதிலையாவது முதலீடு பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஒன்று, நீங்கள் முதலீடு பண்ணலைன்னா என்ன அப்படின்னா, உங்களுடைய அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் செய்யுங்க. ஏதாவது அம்மாவுக்கோ நீங்கள் உதவி பண்ணுங்கள், இல்லை அம்மாவுக்கு பெரிய பொருளாதார ரீதியாக ஹெல்ப் பண்ணுங்கள். இதையெல்லாம் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கான நற்பலன்கள் உங்களுக்கு கூடும். இந்த வருஷம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது? திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் நான் எடுத்த எடுப்படையே உங்களை முதலீடு பண்ணுங்கன்னு சொன்னேன். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் மற்றவங்களுக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அது விஷயத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக நீங்கள் பண்ணக்கூடிய பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அதெல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கான நோக்கம் என்ன, ஆம்பிஷன் என்ன, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு குரு பகவானால் உங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. நெருங்கிய உறவினர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இதெல்லாமே இருக்குது. அதோட உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. இது இல்லாமல் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு விற்கும். சொத்துக்கள் ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருக்குது, பார்ட்டிஷன் பண்ணலை அப்படிங்கிறவங்களுக்கும் அதெல்லாமே பார்ட்டிஷன் ஆகிடும். இதுவும் இந்த வருஷம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக இந்த வருஷம் தேவையில்லாத குழப்பம் வேண்டாம். தெளிவான சிந்தனை, தெளிவான மனநிலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அண்டர் எஜுகேஷனில், அதே தான் ஹையர் எஜுகேஷனுமே. கல்வியில் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அதோடு நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, நல்ல லாபம் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதோடு நீங்கள் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணுங்கிறவங்களுக்கும் சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவதற்கான வாய்ப்பு. ஆக முதல்ல விற்கிறத பற்றி சொன்னேன், இப்போ வாங்குறத பற்றி சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்கோ நீங்கள் வாங்குவீங்க. யாருக்கெல்லாம் விற்பதற்கான வாய்ப்பு இருக்கோ விற்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த குரு பெயர்ச்சியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்காக நிறைய செலவு பண்ணுங்கள். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த பயிற்சியில். அதுலேயும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய சர்வீஸ், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கெரியர், உங்களுடைய ஜாப் இந்த வருஷம் பரவாயில்ல. நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தீங்கன்னா, வேலை தேடுனீங்கன்னா பெட்டர் ஜாப் இருக்குது. வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஸோ வேலையில் ஏதாவது ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வேறு ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் அமையும்.
ஆக இந்த வருஷம் யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நோயுடைய தன்மை குறைவாக இருக்கும். எனக்கு கடனே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு. குறிப்பாக யாரெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி, தைராய்டு இது மாதிரியான ப்ராப்ளங்கள், பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாமே அக்ரவேட் ஆகும். ஆக கடன் இல்லைன்னா கடனாக கொஞ்சம் ரைஸ் பண்ணுங்கள். இந்த வருஷம் வழக்குகள் ஏதாவது இருந்தாலும் அந்த வழக்குகள் டிஸ்பியூட் லிட்டிகேஷனில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கலாம் அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இது எல்லாமே இந்த வருஷம் உண்டு. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருக்கீங்க, இந்த வருஷம் ரிசல்ட் வந்தால் இந்த குரு பயிற்சியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் டெஃபினட்டாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் மட்டும் இல்லை, வேறு ஏதாவது எக்ஸாமினேஷன் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதுலேயும் நீங்கள் ஏதாவது வெளிநாட்டு தொடர்புகள் பரவாயில்ல, நீங்கள் கம்பெனி மாறணும், கம்பெனி ஏதாவது சுவிட்ச் ஓவர் ஆகணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க தாராளமாக பேப்பர் போடுங்க. இந்த வருஷத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு என்டர்பிரனராக தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் அதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. இந்த குரு பயிற்சியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல நட்பை நீங்கள் இழக்க வேண்டிய சூழ்நிலைகள், உங்களுடைய நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுடைய உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இதுவும் அதே தான். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த வருஷம் முழுவதும் சிவ தரிசனம், சிவ வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கிட்டு வாங்க. இன்னுமே ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.